Hi friends, welcome to Saro story. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பந்தக்கால் நடுறதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் வேணும், யார் யாரெல்லாம் வரணும், எத்தனை பேருன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பந்தக்காலுக்கு என்னெல்லாம் வேணுன்றதை பாருங்கள். இது வந்து தயிர், இது வந்து பால், அதுக்கப்புறம் குங்குமம், மஞ்சள், திருநீர், அப்புறம் கற்பூரம், மேட்ச் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி விநாயகர் பிடிச்சி வைக்கணும். ஃபஸ்ட்டு விநாயகர் வச்சு ஆரம்பிக்கணும். அவருக்கு வெத்தலை பாக்கு, பழம், பூ வச்சுருக்கேன். விநாயகரை வந்து மஞ்சளில் தான் பிடிக்கணும், அதனால் வச்சுருக்கேன். மேலே வந்து நம்ம கொம்புக்கு கட்டுறதுக்கு இந்த மாதிரி துணி எடுத்து வச்சுருக்கேன். நவரத்தின கல் வாங்கியிருக்கேன். நாட்டு மருந்து கடையிலே கிடக்கும். அது மாதிரி நவதானியம் எடுத்து வச்சுருக்கேன். மூங்கில் குச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து குச்சி வந்து அந்த பாகம் வந்து பிரித்து சொல்லுவாங்க. இது வந்து 7 குச்சி இல்லைன்னா 12 குச்சி வச்சு நம்ம வாங்கிக்கலாம். நம்ம வந்து எவ்வளோ தூரம் ஹைட்டு இது பண்ணிக்கோங்க. அது மாதிரி மண் எடுத்து வச்சுக்கோங்க. மண்ணில் தான் அந்த வந்து குச்சை வந்து நிறுத்தணும். அதனால் இதில் தான் நவதானியத்தில் போடணும். அதனால் மண் எடுத்து வச்சுக்கோங்க. 5 சுமங்கலி பொண்ணு வேணும். அக்ஷயாமா, மதுமா, ராகினி, அது மாதிரி சூர்யா, அதுக்கப்புறம் நான் 5 பேர் இல்லை 7 இல்லை 9 பேர் கூட நம்ம வந்து கூப்பிட்டுக்கலாம். நம்ம பந்தக்கால் குச்சி கட்டுறதுக்கு அரச இலை, மாவிலை வேணும்.
வேப்பலை,
3 இலையை வச்சு மேலே வச்சு கட்டணும். விநாயகருக்கு அருகம்புல், விநாயகருக்கு அப்புறம் மல்லிப்பூவும் வைக்கிறோம். அதனால் அதுவும் வாங்கிட்டு வந்துருக்கோம். பக்கெட் ஃபுல்லாக தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. விநாயகர் பிடிக்கிறதுக்கு ஒரு 3 கைப்பிடி அளவு போடுங்க. 3 இல்லைன்னா 5 அந்த அளவில்.
3 பேர். சரி, கொஞ்சம் தண்ணி விநாயகர் பிடிக்க போகிறோம். அதுவும் அப்படி கட்டியாக
மஞ்சளில் பிடிச்ச விநாயகருக்கு கொஞ்சம் குங்குமம் வைங்க.
காட்டு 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 காட்டு
மெஹந்தி கட்டுங்க.
விநாயகருக்கு அருகம்புல் வைங்க. அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ கொஞ்சம் சுற்றி வச்சிடுங்க.
கொண்டு போங்க. அதில் வந்து விநாயகர்
பந்தக்கால் குச்சியை ஃபஸ்ட்டு தண்ணி வச்சு கழுவுங்க. அதுக்கப்புறம் பால் ஊற்றி கழுவுங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் தண்ணி ஊற்றி கழுவுங்க. அடுத்து தயிரை ஊற்றுங்க. அது கம்பில் எல்லா பாகமும் படுற மாதிரி ஃபுல்லாக கீழே வரைக்கும் தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் தண்ணி ஊற்றி கழுவுங்க.
அடுத்து மஞ்சளை வந்து கொஞ்சம் தண்ணியில் குழச்சி வச்சுக்கோங்க. அதையும் அந்த கம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. அதுவும் கீழே வரைக்கும் ஃபுல்லாகவே தேய்ங்க. அதுவும் உருட்டி உருட்டி எல்லா பாகத்துலேயும் படுற மாதிரி கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க.
நல்லா அடிப்பக்கமாக நல்லா தேய்ச்சி விடுங்க.
ம், நீங்களும் வைங்க. தேங்காய் உடைக்கணுமா?
ஆமாங்க, வாங்க போகிறீங்களா? ஆமாம், வாங்க போகிறீங்க. ஆ சரி, ஓகே. அரை போய் ஊதுபத்தி எடுத்து வந்துரு. ஊதுபத்தி வீட்லேயே இருக்கு.
மஞ்சள் தேய்ச்சி முடித்தோடனே குங்குமத்தை சிகப்பு குங்குமமாக வாங்கிக்கோங்க. அதை எல்லா இடமும் படுற மாதிரி பொட்டு பொட்டாக வச்சு விடுற மாதிரி ஃபுல்லாகவே அடி வரைக்கும் வச்சு விடுங்க கம்பில்.
அப்படியே தேய்ச்சி உள்ள காமிங்க.
நான் காமிச்சிருக்கேன். அது
ஓகே,
இன்னொரு வாட்டி காமிச்சிட்டா போகுது. ஹை தேஜு, ஹை சம்முக்குட்டி.
சுற்றி சுற்றி வைங்க. சுற்றி அந்த அந்த பக்கம்லாம் இல்லை பாருங்க. சுற்றி சுற்றி வைங்க. இங்கே உங்கள் கை பக்கம் இங்கேயும் இல்லை பாருங்க. நல்லா சுற்றி சுற்றி வச்சாச்சா? ஃபுல்லாக வச்சாச்சா?
நவரத்தின கல்ல மஞ்சள் விநாயகர் பக்கத்தில் வச்சிருங்க.
அதெல்லாம்
அடுத்து நவதானியத்தை எடுத்துக்கோங்க. நவதானியத்தை சுமங்கலிங்கெல்லாம் 3 3 கைப்பிடி எடுத்து விநாயகர் பக்கத்தில் தூவுங்க.
காமிங்க. காமிக்கலையா?
கை காமித்தேனே.
விநாயகர்
இதை வாங்கி வை.
லைட்டா, ரொம்ப லைட்டா.
பிள்ளையார இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு அந்த கொம்பு நல்லா வச்சுட்டு அப்புறம் வச்சு.
அது ஒன்று அப்படியே வைக்கணும்.
சரி வை. உள்ள துணி கிணி முடியுமான்னு பார்த்து
ஆ பண்ணலாம். அதுக்கு தான் மண் நிறைய போடணும்.
கொஞ்சம் இதை இந்த பக்கம் இது பண்ணி வச்சுன்னா இதாகிடும். இதாங்க வை.
இருங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. அது எல்லாமே போட்டுருங்க, சரியாக இருக்கும். 3 பேர் இருக்கும்.
மாவெல்லாம் கழுவிட்டுமா?
சூர்யா வை. அது கொண்டு வச்சுக்கோங்க.
கழுவி வச்சத கழுவுமா?
கழுவி வேணாமா?
போமா போய் ஆளாளுக்கு போய்.
கற்பூரம் ஏற்றணும். அடுத்து ஹரிணி அங்க நிற்கும், தேஜு இங்க நிற்கும்.
கற்பூரம் காட்டி தேங்காய் உடைச்சிட்டு அப்புறம் கடைசியாக சூரஜ் வச்சிருப்பா.
இருங்க, விநாயகர்.
இது வச்சுட்டே இருந்தேன்.
விநாயகர்
இது வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
இப்படி ஆட்டணும் நீங்க. ஆமா, அது ஒண்ணு இருக்கு. அது வந்து இப்படி ஆட்டி அந்த இது
நீங்க எப்படிங்க?
அப் டவுன் இல்ல, அப் டவுன் இல்ல, இப்படி இப்படி
ஊது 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 ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு அப்புறம்
ம். ம்.
வெரி குட், சம்மாதிக்குதுடா.
அப்படியே காமிச்சிட்டேன்.
சூப்பர்.
வாங்க வாங்க, நீங்களும் வாங்க.
கேமரா வைக்கமா தம்பியும் ராகினியும்.
வாங்க.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிக்கோங்க.
வாங்க தம்பி வாங்க.
தம்பி ராகினி.
எல்லாரும் ஆர்த்தி எடுக்கிறோமா?
பரவாயில்ல, இது பண்ண வைக்கும் போதும் எல்லாம் வைக்கணும்ல.
நீ ராகினி, நீயும் இது பண்ணு, தேய்ச்சி.
நானா?
பண்ணு பண்ணு, சாமி உள்ளார தெரியும்.
நான் பண்ணக்கூடாது.
இருக்கட்டும், 5, நாங்கள் 5 பேர் தான்.
நெக்ஸ்ட் யாரு?
தேங்காய் தேங்காய் உடைக்கணும்ல.
கீழே வச்சிருங்க.
தேங்காய் உடைச்சிருங்க. மாமா, தேங்காய் உடைச்சிருங்க.
இல்லை இல்லை, இதை வச்சுட்டு வச்சுட்டு தேங்காய் உடச்சிட்டு அப்புறம் வைங்க.
சரி வாங்க.
அதை விட கீழே கொஞ்சம் காய்ச்சி.
முன் பக்கமா சாப்பிட்டுச்சுன்னா அது பாட்டு உள்ள போகும். இந்த கட்டிடுறேன்.
இன்னும் நல்லா இறக்கிட்டீங்களா உள்ள? இன்னும் கொஞ்சம் நல்லா. ஆ
பாரு, இது ஹரி உனக்கு எட்டுற வரைக்கும் கட்டு.
அப்படியா?
உச்சியில கட்டணும்.
வெறும் குச்சியில கட்டு, அப்புறம் அவங்க சேர்த்து கட்டிக்கிட்டோம்.
இப்படி அப்படி கட்டு.
இங்க ஒரு முடி போட்டு அப்புறமா அதை தூக்கி இன்னும் பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வேற ஏதாவது நூல் ஏதாவது இருக்கா பாருங்கம்மா.
கட்டிடுறேன்.
ஓ சரி சரி.
யார்ட்டையாவது கொடுத்துருங்க, ஃபோட்டோ எடுக்கிறது.
கொடுங்க, நான் எடுக்கிறேன்.
எது எதுக்கு அது?
மூணு முடி போடு.
நான் போகணுமா? பொண்ணுமா?
அப்பா இதை எடுங்க.
அவ தான் பண்ணுறல, அதை விடுங்க மாமா.
பிடிங்க பிடிங்க,
பிடிங்க மாமா அதை அப்படியே. இந்தாங்க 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 பிடிங்க.
பிடிச்சு கட்டுங்க.
பிடிச்சாங்க பின்னுக்கு கட்டுங்கம்மா.
பத்துதா?
வருதா?
வருதா? வருது, அதுவே நல்லா வருது.
ஆ ரைட்டு.
நல்லா ரெண்டு மூணு மூணு முடிச்சு போட்டு.
ஆ
என்னம்மா அவளுக்கு?
ஏ நெருப்பு வேற இருக்கு.
ஆ டே
கட்டியாச்சுப்பா. நீங்க வரீங்க மாப்பிள.
ஆ
மாமா
சம்மு சம்மு. சரி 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 சரி.
இது பிச்சுக்குமா?
ஆமாம், அது பிக்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க.
இந்த ராய்.
போது பார்த்து வேற அவங்க
இது
கீழே வை. அவ்வளோதான்.
சரி, அப்படியே கொண்டு போ, அப்படியே கொண்டு போங்க, கொண்டு போங்க. ஆ சாமி ரூமுக்கு. நவதானியம் வளர்கிறதுக்கு ஊற்றி விட்றதுப்பா தண்ணியை.
வீடியோல சொல்லிடுறீங்க அப்புறமா.
ஓகே, பக்கெட் ஃபுல்லாக தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க.
லைட்டாக கொஞ்சம் அந்த மண்ணுக்குள்ளெல்லாம் போட்டிங்களா?
நவதானியம் வளர்றதுக்காக மண்ணை கொஞ்சம் கிளறி விடுங்க நாலா பக்கமும். அப்போதான் நவதானியம் முளைச்சி வளரும்.
இன்னும் பக்கெட் தண்ணி வேணுமா?
ஆமாம், கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றி விட்டுருங்க. பக்கையில் இன்னும் தண்ணி நிறைய எடுத்துகிட்டு வந்து ஊற்றி விட்டுருங்க.
அது வேணாம், அது வேணாம்.
ஆ சரி.
மஞ்சள் ஊத்து. போதுமா? இன்னும் தண்ணி வேணுமா? போதும், அவ்வளோ தண்ணி போதும்.
3 நாளில் நவதானியம்லாம் நல்லா வந்து முளைச்சி வளரும். அப்போ ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.